பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் நைன் டூ. பக்கவாதத்தில் Balance Exercise. ஸோ ஒருத்தவங்களுக்கு stroke வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா சேரில் உட்கார வச்சுருவோம். சேரில் உட்காந்தாங்கன்னா கொஞ்சம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தாங்கி தாங்கி நடப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே விழுகிறதுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சுவிஸ் பாலில் வச்சுட்டு இந்த மாதிரி உட்காந்துட்டு எப்படி எக்ஸசைஸ் பண்ணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாலில் உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாலில் ஃபஸ்ட்டு மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு மூவ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாலில் பேக்வேர்டாக போகிறது, ஃபார்வர்டாக வர்றது. இப்படி பண்ணும்போது என்னன்னா ஹிப்பு, நீ, ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாலில் உட்காந்துட்டு இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்குது அப்படின்னா ரைட் சைடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி இதை இது பண்ணுறது. இதே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கு இந்த காலில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ போக முடியுமோ அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஆப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த ஆப்ஜெக்டை முன்னாடி தொடுறது, அதுக்கப்புறம் சைடில் கொண்டு போகிறது, இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் நல்லாகும். பேலன்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பேலன்ஸ் பற்றி தெளிவாக பேசுவோம். Thank you.